இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு கற்றுத்தந்த ஜெபம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நமக்கு இன்னது தேவை என்பதை நம் தாயும் தந்தையுமான கடவுள் முன்கூட்டியே அறிவார். எனவே நமது தேவைக்காக அன்று, கடவுளின் திருப்பெயரின் மாட்சிக்காகவும் அவரது ஆளுகையின் வருகைக்காகவும் மட்டுமே நமது வேண்டுதல் அமைதல் வேண்டும். ஆண்டவரது இறைவேண்டல் நம்மை மூன்று தேவைக்காக மட்டுமே வேண்ட தூண்டுகிறது. அவை: இறையரசு வருவதானால் வெளிப்படும் இறைமாட்சி, கடவுளின் அன்றாட பராமரிப்பு, பாவ மன்னிப்பு, மீண்டும் பாவத்திற்கு உட்படாதிருக்க தேவையான இறையருள். மத்தேயுவில் இன்று இந்த மூன்று விண்ணப்பங்கள் அடிப்படையில் எழுந்த இறையியல் விளக்கங்களின் விளைவாக ஆண்டவருடைய இறைவேண்டல் சிறிது விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஏழையரின் உள்ளத்தோ எல்லா விதத்திலும் சூறையாடப்பட்டோர். இயேசுவின் சீடர் தங்களை சூறையாடுபவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்வது இன்றியமையாதது. தங்களுடைய உணவு, கண்ணியம், சுதந்திரம் அனைத்தும் பறிக்கப்பட்ட நிலையிலும் மன்னித்து தங்களை சூறையாடுபவர்களை விடுதலை செய்து இவ்விதமாய் அனைவரும் கடவுளின் ஏற்புக்குட்படுவது இன்றியமையாதது. அது முற்றிலும் உண்மை. ஆனால் இதற்கு அடித்தளம் சூறையாடுவதிலேயே திளைப்போரின் மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் உண்டாக செயல்படுவதே இறையாட்சியின் உரிமையாளர்களாகிய எளியோரின் இறைபணி. எனவே மன்னித்தல் என்பது எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு வாழாவிருப்பது அன்று. அநீதி புரிவோரை உணர்வடைய செய்த பிறகு மன்னிப்பதே சிறப்பு. அன்பார்ந்தவர்களே, ஜெபம் என்பது நம் கோரிக்கையை பட்டியலிடுவதல்ல, நம் சொந்த விருப்பங்களை செயல்படுத்த வைக்கும் கருவி அல்ல.
மாறாக கடவுள் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிந்து தேர்ந்து அதனை செயல்படுத்துவதற்கான வல்லமை கேட்பது. வேறு வகையில் சொல்லப்போனால் நம் விருப்பத்திற்கு ஏற்ப கடவுளை மாற்றுவதல்ல ஜெபம். மாறாக கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப நம்மை மாற்றுவதே ஜெபம். அத்தகைய ஜெபம் எவ்வாறு அமைய வேண்டும் என்று இயேசு கற்றுக் கொடுக்கிறார். இதில் 7 விண்ணப்பங்கள் அடங்கியுள்ளன. முதல் 3 விண்ணப்பங்கள் கடவுளின் இறையாட்சி பற்றியும் கடவுள் செயல்பாடுகளில் இறையாட்சி பற்றியும், அதாவது விண்ணில் விளங்கும் கடவுளின் விருப்பங்கள் மண்ணிலும் பிறக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பற்றியும் விளக்குகின்றன. இவை கடவுள் சார்பாக மனிதர் செலுத்தும் 3 அன்பு வேண்டுகோள் என நாம் குறிப்பிடலாம். அடுத்த 4 விண்ணப்பங்கள் அன்றாட மானிட வாழ்வுக்கு தேவையானவை பற்றியே. கடவுளின் அன்றாட பராமரிப்பு, பாவ மன்னிப்பு, மீண்டும் பாவத்திற்கு உட்படாதிருக்க இறையருள், தீமைகள் அனைத்திலிருந்தும் விடுதலை போன்றவை பற்றிய இந்த விண்ணப்பங்கள். எனவே இறைவேண்டல் முறையாய் அமைவதற்கு உறவுதான் மையம். பிறரோடும் இறையோடும் உள்ள உறவின் உணர்வு நிலையே இறைவேண்டல் என இயேசு கற்றுத்தருகிறார். உண்மையான இறைவேண்டலுக்கு உதடுகள் தேவையல்ல, அமைதியான விழித்து கொண்டுள்ள இதயம் வேண்டும். தவக்காலத்தில் நமது இதயத்தை தூய்மையாக வைத்துக்கொண்டு இறை உறவையும் பிற உறவையும் புதுப்பித்து வளர்த்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் நான் இறைவன் செய்துள்ள வியத்தகு செயல்களுக்காக இறைவனை போற்றி புகழ்கின்றேனா? மன்னிக்கின்ற தெய்வீக பண்பை நான் ஏற்றுக்கொண்டு பிறர் குற்றங்களை மனதார மன்னிக்கின்றேனா? இறை திருவுளத்தை ஜெபத்தின் வழியாக நான் உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீர் செய்துள்ள வியத்த செயல்களுக்காக உம்மை போற்றி புகழவும் மன்னிக்கின்ற உமது தெய்வீக பண்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பிற குற்றங்களை மனதார மன்னிக்கவும் இறை திருவுளத்தை ஜெபத்தினால் உணர்ந்து செயல்பட உதவும் வரம் தாரும். ஆமீன்.